இந்த ஒரு update டை கேட்டதுமே ரசிகர்கள் நிறைய பேர் தாம் திக்க தீம் திக்க அப்படின்னு பயங்கரமா dance ஆடலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி என்ன update இது, என்ன காரணம் அப்படின்றத நாம இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்களுடைய இயக்கத்துல தளபதி Vijay அவர்கள் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் thalapathy 68. இந்த படத்துல தளபதி Vijay அவர்கள் கூட சேர்ந்து ஸ்னேகா, லைலா இந்த மாதிரியான பல நட்சத்திரங்கள் நடிக்கிறாங்க. இந்த படத்துல பிரசாந்த் அவர்களும் நடிச்சிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்பொழுது இந்த படத்துல Vijay அவர்களுக்கு ஜோடியாக மீனாட்சி சௌத்ரியும் வந்து நடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரியும் கேள்விப்பட்டிருப்போம். அது மட்டும் இல்லாம இந்த படத்துல காஃபி வித் காதல் இந்த படத்துல நடிச்ச மாளவிகா சர்மாவும் இந்த படத்துல இணைஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் கிட்டத்தட்ட நிறைய தகவல்கள் வந்திருக்கு. அப்படிதான் பாத்தீங்கன்னா இந்த படத்துல இந்த ஒரு காம்போ சேர போறாங்க அப்படின்றத கேட்டதுமே ரசிகர்கள் நிறைய பேர் சொல்லியிருந்த மாதிரி தாம் திக்க தீம் திக்க அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரணம்னா, அதாவது தளபதி Vijay அவர்கள் கூட சேர்ந்து ragava larencce அவர்கள் இந்த படத்துல நடிக்க போறாரு அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியால ஒரு போஸ்ட் செம்ம வைரல் ஆச்சு. இதை பார்த்த ரசிகர்கள் நிறைய பேர் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. காரணம், திருமலை படத்துக்கு அப்புறம் ரெண்டு பேருமே அந்த பாட்டுல ஆடினாங்க, அதுக்கப்புறம் ஒன்னு சேர்ந்து நடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரசிகர்கள் இந்த ஒரு காம்போக்காக வெயிட் பண்ணியிருந்தாங்க. அப்படிங்கும்பொழுது இந்த படத்துல ஒன்னு சேர போறாங்க அப்படின்றத கேட்டதுமே செம்ம சந்தோஷமானாங்க. ஆனா இந்த ஒரு தகவல் உண்மை இல்லை அப்படின்றது இந்த ஒரு போஸ்ட் பார்க்கும்பொழுதே தெரிஞ்சிருக்கங்க. அதாவது போக்கிரி படத்துல சொல்ற மாதிரி இவ்வளவு பண்ணியும் மண்ண மேல இந்த கொண்டைய மறந்துட்டோம் ஐயா அப்படின்னு யோசிப்பார்ல, அந்த மாதிரிதாங்க. அதாவது ragava larencce அவர்களுடைய பெயர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக் ஐடி ஒன்று ட்விட்டர்ல கிரியேட் பண்ணி, அதாவது அவரே வந்து போஸ்ட் போட்டா மாதிரி அவர் வந்து அவ்வளோ விஷயங்களை பண்ணியிருக்காரு. ஆனா அது அவரோட ஐடி இல்லை அப்படின்றது எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு தெரியாமலே இந்த ஒரு போஸ்ட்டை போட்டு இதை நிறைய பேர் வைரலாக ஆக்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது இது ஒரு ஃபேக் ஐடி, இதில் இருக்கிறத நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு உண்மை தகவல் வெளியே வந்திருக்குங்க. இதை கேட்டதுமே நிறைய ரசிகர்கள் அப்படி வந்து ரொம்ப ரொம்ப சோகமாயிட்டாங்க. இருந்தாலும் இந்த காம்போ சீக்கிரம் ஒன்று சேரணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேருடைய ஆசையாகவும் இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம The People's Desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.